பொதுவாகவே எல்லாம் சொல்லுவாங்களே, அரங்கம் அதிர்ந்த கைதட்டல், அரங்கம் அதிர்ந்த கைதட்டல் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி Soundharyaவுக்கு வந்து அரங்கமே அதிர்ந்துருச்சு. அந்த அளவுக்கு வந்து கைதட்டாங்க. Soundharya அப்படிங்கிற பேரை தான் விஜய் சேதுபதி சொன்னார். உடனே வந்து அந்த அரங்கத்தில் இருக்க எல்லாருமே கைதட்டி கொண்டாடி தீர்க்கிறாங்க. Soundharyaவுக்கு வந்து அவ்வளோ மாதம் அங்கே போன ஆடியன்ஸில் பல பேர் வந்து Soundharya அப்படிங்கிற பேரை கேட்ட உடனே அவ்வளோ பெரிய கைதட்டல் வருது. அப்படியே நம்மளை பார்க்குறதுக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது. நிற்கவே இல்லை, கை தட்டிக்கிட்டே இருக்காங்க. விஜய் சேதுபதி போதும் போதும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்பையும் வந்து நிப்பாட்டாமல் கை தட்டிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் Soundharya க்யூட் ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. மக்கள்லாம் வந்து Soundharyaவோட அந்த க்யூட் ரியாக்ஷன் இருக்குல்ல, அதுக்காகவே வந்து திருப்பி திருப்பி கை தட்டுறாங்க. இப்படி வணக்கம், வணக்கம், சரி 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 நன்றி அப்படிங்கிற மாதிரி இப்படி பண்ணுறாங்க. அதை விசில் அடிக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. அதாவது விஜய் சேதுபதி வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு, இந்த மாதிரி கோட்டை அழிச்சாச்சே, இப்போ நீங்கள் இண்டிவிஜுவல் கேம் விளாட்றீங்களே அதில் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு தான் எந்திரிக்கிறாங்க. இவ்வளோ பெரிய கைதட்டல், ஒரு பெரிய ஸ்டாருக்கு வந்து ஒரு கைதட்டல் கிடைக்கும் இல்லையா, அதே மாதிரி ஒரு கைதட்டல் வந்து இன்றைக்கி சவுண்டுக்கு வந்து கிடச்சிச்சு. அப்புறம் இந்த வந்து வந்து எனக்கும் சவுண்டு எனக்கும் தீபக் அண்ணுக்கும் ஒரு நல்ல பாண்டு வந்து கிரியேட் ஆகிருக்கு. ஏன்னா போன வாரம் நாங்கள் எது எனிமையாக இருந்தோம், இந்த வாரம் நாங்கள் வந்து நண்பர்களாக மாறிட்டோம். அது வந்து நல்ல மாற்றம் நடந்திருக்கு. அதே மாதிரி சாச்சனா ஜெஃப்ரி ரெண்டு பேரும் வந்து ந- ஓரளவுக்கு முன்னாடி சண்டை போட்டாங்க, இப்போ வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. சத்யாவும் ஜெஃப்ரி முன்னாடி வந்து நண்பர்களாக இருந்தாங்க, இப்போ வந்து சண்டை போட்டுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் அவர் கேட்ட கேள்விக்கு வந்து பதில் சொன்னாங்க. ஆனால் இந்த கைதட்டல் இருக்கு இல்லையா, இது வந்து Soundharyaவுக்கு ஐம்பது நாள் ஆச்சு. ஐம்பது நாளில் மக்கள் சப்போர்ட் வந்து Soundharyaவுக்கு இருக்குது அப்படிங்கிறத இந்த கைதட்டல் வந்து நிரூபிச்சிருக்கு. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.